எல்லோருக்கும் வணக்கம் இது ஏன் நான் மைக்கை ஆட்டுறேன்னா இந்த வீடியோவும் வைரலாகி மதகஜராஜா எப்படி ஹிட் ஆக்கினீங்களோ அதே மாதிரி ரெட் ஃப்ளவர் படமும் இந்த இந்த உலகம் முழுக்க இந்த விழாவோட வீடியோ போய் சேர்ந்து ரெட் ஃப்ளவர் படம் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன் அதனால தான் இந்த செய்கை செஞ்சேன் மேடல இருக்கிற எனக்கு பிடித்த ஜாம்பவங்கள் எனக்கு நண்பர்கள் சினிமா சார்ந்த நண்பர்கள் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் வெல்விஷ்வஸ் எல்லோருக்கும் நான் கலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல உங்கள் எல்லோருக்கும் பி வாசு சாராக தெரியும் லெஜெண்டரி ஃபிலிம் மேக்கர் எனக்கு பி வாசு அங்கிள் பி வாசு சார் வந்து வந்ததுக்கு ரொம்ப நான் இந்த குழு சார் பண்ண நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா பி வாசு நிறைய இயக்குனர்கள் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துலேயே அப்படியே போயிடுறாங்க ஆனால் இன்றைய வரைக்கும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் பி வாசு சார் வந்து நம்ம மனசில் நிற்கிறாருன்னா தட்ஸ் பிகாஸ் ஆஃப் இஸ் ஃபிலிம்ஸ் அண்ட் தட்ஸ் பிகாஸ் ஆஃப் இஸ் விஷன் அதே மாதிரி எனக்கு பிடிச்ச நிறைய நடிகர்கள் என்னோட நண்பர்களாக இருக்கிற அஜய் ரத்னம் சார் சுரேஷ் மேனன் சார் எங்கள் வயசுக்கு இணையாக இருக்கிற வைஜி மகேந்திரன் சார் விஜய் டாலிங் எல்லோரும் மாதிரி டாக்டர் சுராஜ் சார் நிறைய பேருக்கு பட்டம் கொடுக்குறாங்க டாக்டரு இவருக்கு முதல்ல கொடுக்கணும் ஏன்னா கிட்ட நம்ம போகிறது சிகிச்சைக்காக அப்பா சந்தோஷமாக வெளில வந்தோம் நம்ம சரியாக இருக்கும் ஏன் டாக்டர் சுராஜ்னு சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து அவரோட காட்சிகள் வந்து நிறைய ஐபிஎஸ்ஐஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு பத்து ரூபாய்க்கு தான் அவங்களுக்கு டைமே கிடைக்கும் நிறைய எக்ஸ் ஜட்ஜஸ்ஸு சர்ஜன்ஸு டாக்டர்ஸ் எல்லோரும் பார்க்குறது வந்து ஆதித்யா சேனல் சிரிபோளி சேனல் அதில் வந்து இவர் இப்போ இவர் இயக்கின என்னோட படமும் உட்பட இவர் இயக்குன பல படங்களில் வடிவில் காமெடி சுராஜ் சாரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அவங்களுக்கு வந்து மெடிசனாக அவங்களுக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே இறக்குறது வந்து அவரோட திரைப்படங்களை வர நகைச்சுவை காட்சிகள் ஸோ அந்த வகையில் அதனால தான் டாக்டர் சுராஜ் சார் சொன்னால் ரொம்ப சந்தோஷம் சார் யூஸ்வலாக ஹீரோ தான் கெட்டப் மாற்றி வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு இயக்குனர் வந்து கெட்டப் மாற்றி வந்திருக்காரு முதல்ல இந்த இந்த விழாக்கு எப்படி இப்படி அர அரங்கம் நிறைந்த ஒரு காட்சியாக அளிக்குதோ அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆகஸ்ட் எத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்போது இதே மாதிரி அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கணுன்றது என்னோட ஆசை ரொம்ப நன்றி நீங்க முதல்ல வந்து ஃப்ளவர் திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாக்கு வந்ததுக்கு எல்லோரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க இல்லைங்க இது என்னோட கடமை தயவு செஞ்சு இந்த சின்ன படம் பெரிய படம் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க இந்த வெள்ளி என்ன காணப்படுதோ அதுதான் படம் அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஈரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம் ஸோ அந்த வகையில் என்னோடய கடமையாக என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு எல்லோருக்கும் வேலை இருக்கும் பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை ஏன்னா விக்னேஷ்க்கு உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசின மனசார பேசினார் பாருங்களேன் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவமான அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காருன பயணம் அது வந்து அவரோட வழியில் வந்து எனக்கும் அந்த அந் அந்த உணர்வு இருக்குது ஸோ அந்த வகையில் வந்து விக்னேஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ரெட் ஃப்ளவர் வந்து மிகப்பெரிய திரைப்படையாக இன்னொரு இன்னிங்ஸ் தொடக்கத்துக்காக விக்னேஷ் அமையனும் நான் நான் வாழ்த்துறேன் விக்னேஷ்கு புதுமுக இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் இந்த காட்சிகள் பார்த்தோம் ட்ரெய்லர் பார்த்தோம் மோஷன் போஸ்டர் பார்த்தோம் சாங்ஸ் பார்த்தோம் திரு ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியில் என்ன நடக்குது நடைமுறை செயலில் என்ன நடக்குதுன்னு பண்ணுறதுக்கே பல இயக்குநர்கள் தி திண்டாடுறாங்க ஆனால் இவர் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு திரைக்கதை கதை பண்ணி பண்ணியிருக்காரு அது இன்ஃபேக்ட் எவ்ரி ஒன் வாஸ் ஸ்பீக்கிங் அபவுட் இஸ் விஷன் ஐ விஷ் ஆண்ட்ரூ பாண்டியன் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபிலிம் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி அண்ட் இந்த விழா நாயகன் சந்தோஷ் ராம் இசையமைப்பாளர் வாழ்த்துக்கள் எங்கள் பாடல்கள் பார்த்தோம் ரொம்ப பக்க பலமாக இருந்திருக்கீங்க சினிமாடோகிராஃபர் அண்ட் அஃப்கோர்ஸ் எவ்ரி ஒன் இன்க்ளூடிங் த ஹீரோயின் அண்ட் த கேஸ்ட் அண்ட் என்டைய ஐ விஷ் ஆல் ஆஃப் யூ ஆல் த வெரி பெஸ்ட் விக்னேஷ் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் எல்லோ எல்லாரும் கதாநாயகர்கள் வந்து எதிர்பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு வேணும் நம்ம நம்ம என்னதான் வந்து நம்ம திறமைசாலி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு பொக்கிஷம் மாதிரி ஒரு வைரம் மாதிரி ஒருத்தர் வேணும் யாருன்னா தயாரிப்பாளர் உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற பேர்ல அவரே வந்து ஒரு பொக்கிஷமா மாணிக்கம் என்ற ஒரு பேர் வந்து உங்களுக்கு அதான் கடவுளா உங்களுக்கு வந்து ஒரு வைரம் கொடுத்திருக்காரு அதுதான் திரு மாணிக்கம் அவர்கள் காளிகாம்பல் பிக்சர்ஸ் சார்பாக மாணிக்கம் அவர்களும் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு சார் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி மாணிக்கம் சார் நீங்கள் நீங்கள் இந்த வந்து நான் சொன்னாங்க இந்த படம் வந்து எனக்கு லாபம் வேணாம் எனக்கு வந்து இந்த படம் ஒரு லவ் ஃபார் த ஆர்ட்ன்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படி இல்லை நீங்கள் மறுபடி இந்த படம் வெற்றி அடையும் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விக்னேஸ்வர் மாதிரி நிறைய இயக்குநர்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணணும் நீங்கள் இன்னொரு பத்து டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் எப்படி இந்த திரைப்படம் காட்டினாங்களோ டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் திரு வந்து டேரி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் வெல்கம் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மற்றபடி டார்லிங் ஜான் விஜய் என் டார்லிங் அஜய் அஜய் ரத்னன் சார் என் டார்லிங் தலைவாசல் விஜய் எல்லோருக்கும் வந்து வாழ்த்துக்கள் ஃபார் திஸ் ஃபிலிம் தேங்க்யூ மீடியா நீங்கள் எப்போவுமே எல்லா திரைப்படங்களுக்கும் எங்கள் திரைப்படம் மட்டும் இல்லை எல்லா திரைப்படங்களுக்கும் நீங்கள் வந்து ஆஜராகி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு பிடித்த இரண்டு அரசியல்வாதிகள் ஒன்று பகத்சிங் இர ரெண்டு ரெண்டாவது இடம்பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் தொடங்கினது வந்து ரொம்ப நன்றி அது இன்னும் நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷம் அண்டு அஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி மொதல் மூணு நாட்கள் ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றியாட நம்புகிறேன் நிறைய பேர் வந்து வாட்ச் பார்த்துட்டே இருந்தாங்க கவலைப்படாதீங்க இந்த திரை இந்த குழுவுக்கு மட்டும் இல்லை எல்லா திரைப்படங்களும் தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கதிரேசன் சார் எல்லோரும் வந்திருக்காங்க நான் ஒரு விண்ணப்பம் நடிகர் சங்கம் சார்பாக இன்னும் மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து கவலைப்படாதீங்க டைம் கன்ஸ்டன்ட் இருக்காது அந்த நாங்கள் கட்ட க கட்ட போகிற அந்த ஆடிட்டோரியம் வெளியே